Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரத்தில் அனுர அரசாங்கத்தில் தீர்வுக்கு வாய்ப்பே இல்லை, சி வி கே சிவஞானம் பகிரங்கம். ராஜித சேனாரத்னவை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. ஆனையிறவில் சாய்ந்து விழும் நிலையில் மின்சார கம்பம், விடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு சென்ற யோஷியும் டெய்ஷியும். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு விவகாரம், தயாஸ்ரீக்கு பிமல் பதிலடி. மீண்டும் சபையில் கத்தி கூச்சலிட ஆரம்பித்த archuna எம்பி, நாடாளுமன்றத்தில் பெரும் அமளி துமளி. செம்மணி புதைகுழி விவகாரம், பிரித்தானிய அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குரிய உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவித்தல். பால் குடிக்க மறுத்த குழந்தை வெந்நீரில் இட்டு கொலை செய்த தாய், பரபரப்பு சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் செம்மணி விவகாரம் தொடர்பில் அனுர அரசாங்கத்தில் தீர்வு கிடைக்காது என தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த புதைகுழி விவகாரம் அரசாங்கத்தின் இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகும். எனவே அந்த அரசாங்கம் இதை விசாரிப்பதென்பது சாத்தியமற்ற ஒரு விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை அறுபத்தி ஐந்து மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படலாம். இனிமேலாவது அரசாங்கம் இந்த விடயத்தை உண்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்துடன் அடாத்தாக கதைப்பதை நிறுத்திவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்களுக்கான நிதியை வழங்கி முழுமையான ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். ஆகவே ஜனாதிபதி இந்த ஆய்வுக்குரிய தொடர் நடவடிக்கைக்கான நிதியையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியையும் பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுப்பதாக சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். கெரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணலகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைத்து அரசாங்கத்துக்கு இரண்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெகுனுவெல உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கு இன்று கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெகுனுவெல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்வைத்த கோரிக்கைகளை கருத்தில் கொண்ட நீதவான் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏனையின் வீதியின் ஆனையிறவு உப்பளத்தின் முன்பக்கம் உள்ள இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின்கம்பம் சாய்ந்து விழும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மின்கம்பமானது இருபுறமும் உள்ள மின்கம்பத்தின் இணைப்பு கம்பியில் தொங்கிய நிலையில் கீழே விழாமல் காணப்படுகின்றது. தற்பொழுது வீசி வரும் காற்றின் தாக்கத்தினால் மின்கம்பம் நிலத்தில் விழுந்து விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுகிறது. இது தொடர்பாக இலங்கை மின்சார சபை உடனடி கவனத்தில் கொண்டு மின் விபத்து ஏற்படாமல் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கினை விசாரிக்கும் நீதிபதி தற்போது விடுப்பில் உள்ளதால் வழக்கை மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவருடைய பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் சட்டவிரோதமாக சொத்துக்களை சம்பாதித்ததனூடாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொள்கலன் விடுவிப்பில் தனக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அவ்வாறு விடுவிக்க தனக்கு அதிகாரமும் இல்லை என்றும் சபையின் முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தயாஸ்ரீ ஜெயசேகர அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கொள்கலன் விடுவிப்பில் சம்பந்தப்பட்டவர் என்று தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்து பேசும்போதே மேற்கண்ட விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களை வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சி பொய் கூறுகிறது. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் சாட்சிகள் இருந்தால் நீதிமன்றத்துக்கு சென்று நான் குற்றவாளி என்று ஒப்புவியுங்கள். கொள்கலன் விடுவிப்பில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். முதலில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் அனைத்தும் மேல்மாகாண ஆளுநருடையது என்றனர். அது பொய் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. தற்போது நான் முழு மூச்சாக செயற்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். அவ்வாறென்றால் போலீஸ் நிலையத்துக்கு சென்று வழக்கு பதிவு செய்து என்னை குற்றவாளியாக்கலாம். இவர்கள் இந்த சபையில் பொய்யே கூறுகிறார்கள். நீங்கள் குறிப்பிடுவது உண்மை என்றால் அதற்கான சாட்சியங்களை திரட்டி ஒப்புவிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தற்பொழுது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற அமர்வின் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வால் மீண்டும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் உரையாற்றும் போது archuna ராமநாதன் எம்பி ஒழுங்கு பிரச்சனை ஒன்றை எழுப்பி உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டபோது அது மறுக்கப்பட்டதாகவும் archuna நாடாளுமன்றத்துக்குள்ளே நடைபெற்ற விடயம் தொடர்பில் பேசுவதற்கு முற்பட்டதாகவும் அவருக்கான வாய்ப்பு அங்கு மறுக்கப்பட்டமை தவறானது என்றும் சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் சபையில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டது. archuna எம்பி எழுந்து விடுவிக்கப்பட்டுள்ள கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி கடுமையாக கூச்சலிட்ட நிலையில் பின்னர் சபையின் முதல்வர் பிமல் ரத்நாயக்க எழுந்து விளக்கம் அளித்தார். எனினும் தொடர்ந்து archuna ராமநாதன் எம்பி கடும் கூச்சலிட்டு வருவதால் சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டதாக நாடாளுமன்ற செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். செம்மணியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் குறித்து தாம் ஆழ்ந்த கவலை கொள்வதாக பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமி தெரிவித்தார். அத்துடன் செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரிட்டன் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் காணாமல் போனோரின் குடும்பத்தவர்களுடன் நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறோம். அத்துடன் அவர்களுக்காக குரல் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் குறித்த நபர்களின் பிரச்சனைகளை அறிவது தொடர்பில் அரசு சார்பற்ற அமைப்புகள் உட்பட ஏனைய தரப்புகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகிறோம். எங்களால் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க முடியுமா என்பது குறித்து ஆராய்வதற்கு நான் தயாராக உள்ளேன். மனித புதைகுழி விடயத்தில் குறிப்பாக திறன் தொடர்பான பிரச்சனைகள் உள்ளமை குறித்த புரிந்துணர்வு காணப்படுகிறது. இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கவில்லை. இதன் காரணமாக இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்குரிய நியாயாதிக்கம் சர்வதேச நீதிமன்றத்துக்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய உயர்தர பரீட்சை நடைபெறும் திகதி பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சாதாரணதர பரீட்சை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கர்நாடகாவில் பெண்ணொருவர் தன்னுடைய குழந்தையை வெந்நீரில் இட்டு கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை பால் குடிக்க மறுத்ததால் குறித்த பெண் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசவத்திற்கு பின்னராக மன அழுத்தம் காரணமாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என காவல்துறையின் விசாரணைகளின் ஊடாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே நெலமங்கலாவைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவர் தன்னுடைய பச்சிளம் குழந்தையை கொதிக்கும் நீரில் இட்டுள்ளார். குழந்தை பால் குடிக்க மறுத்ததன் காரணமாக அவர் இவ்வாறு கொதிக்கும் நீரிலிட்டு அந்த குழந்தையை கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீக்காயங்களுக்கு உள்ளாகிய குழந்தை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அந்த குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கர்நாடக காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவம் இந்தியா முழுவதுமின்றி உலகம் முழுவதும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.